ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நடந்து முடிந்த T N P S C Group ஃபோரில் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முதல் நூறு கொஸ்டினில் முதல் ஐம்பது கொஸ்டின் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னால் அடுத்த ஐம்பது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்துடும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று வந்தால். ராமன் வந்தான் என்பது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. எழுவாய் தொடர். ராமன் அப்படிங்கிறது பெயர் சொல் அப்படிங்கிறனால எழுவாய் தொடர். ஓர் அடியில் முதல் மூன்று நான்காம் சீர்கள் அளவெடுக்க தொடுப்பது மேற்கதுவாய் மோனை எதுகை. இச்சொல்லில் பொருள் நனந்தலை உலகம், அகன்ற உலகம் அப்படிங்கிறது. பழமொழியை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை மலை காக்கும். மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க. நந்தவனம் நற்றமிழ், முதல் எழுத்து நானா. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? செந்தமிழ் என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பண்புத்தொகை. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலை தமிழா தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மரபு பிழை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. கூரை வேய்ந்தனர்னு வரணும், போட்டனர்னு கொடுத்துருக்காங்க. பொருந்தா பொருந்தா சொல்லை கண்டறிய கேட்டிருக்காங்க. ஓங்கலோசை அப்படிங்கிறது பொருந்தாதது. ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு. நீள் உழைப்பு என்பதனை பிரித்தெழுதுவது நீள்கூட்டல் உழைப்பு. படமாட கோவில் பக பட பக நட நம்ப நட நம்பர்க்கு பட பகர். ஒன்று மூணு சரியாக வந்திருக்கனால பொழிப்பு மோனை. பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை வாக்கியம். இமிழிசை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர். பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர் கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர். நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று ஓமையணி. கீழ்கண்டனவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஞானக்குறள். கரைபொரு என்பதன் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. புறநானூறு இந்நூலை டேஸ் என்னும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் கேட்டிருக்காங்க. இது ஜியு போப். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி திருமுழுக்கு யோவான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் வளன் என்ற திருமுழுக்கு யோவான். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு தொண்டை நாடு.
தொல்காப்பியம் இவ்வடிகள் குறிப்பிடுவது பள்ளி இலக்கியம். சந்து இலக்கியம், வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படும் கேட்டிருக்காங்க. குடக்கூத்து என்றும் கும்மாட்டம் என்றும் அழைக்கப்படும். குடக்கூத்து அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்று கூறியவர் திருமூலர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டவர் உவே சாமிநாதையர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். வடமொழியின் மகளன்று தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் கால்டுவெல். தாதா சாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நாடகக்கலையை மீட்டெடுத்த போதே மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர் பம்மல் சம்பந்த முதலியார். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது கன்னிமாரா நூலகம். மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழாநெல்லி. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் பா சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ்கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் கலாப்பிரியா. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் சிரவண பிதுர்பத்தி. பொறுத்துக: Alexander Spain, Hang Magnesi, John Peppard Baron, Michael Aldrich. Option A வந்து உங்களுக்கு ரைட் ஆன்சர் வரும். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் உவே சாமிநாதையர். மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். கூற்று இரண்டு மட்டும் சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா இளங்குமரனார். ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் எதுன்னு கேட்டிருக்காங்க. ராஜசிம்மேச்சரம் கோயில் அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நூறு வரைக்கும் அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோவை ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். Thank you.